வணக்கம் தோழா, நான் உங்கள் thozha pictures. நீங்கள் எல்லா டிவி சேனலையும் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். அதுவும் 4K HDயில், அதுவும் உங்கள் மொபைல்லே வித்தின் மினிட்ஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் தமிழ் சேனல் மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவலில் இருக்கிற எல்லா சேனலையுமே ஃப்ரீயாக பார்த்துக்கலாம் 4K HDயில். அது எப்படி நான் சொல்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு VLC install பண்ணிக்கோங்க. VLC நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்தா தேவையில்ல, இது இல்லைனா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க. நான் ஏற்கனவே வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஓப்பன் கொடுத்த உடனே அதனுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதில் மோர் ஆப்ஷனில் போயிட்டு நியூ ஸ்ட்ரீம்னு இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நான் சொல்கிற லிங்க்கை நீங்கள், நான் அடிக்கிற லிங்க்கை நீங்களும் அதே மாதிரி அடித்து அதை வந்து நீங்கள் ரன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ பாருங்கள், நான் இப்போ வந்து அந்த லிங்கை நான் அடிக்கிறேன், என்னை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அந்த லிங்க்கு. ஃபுல்லாக இதுதான் டைப் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் இதேமாதிரி டைப் பண்ணிட்டு அந்த ஏரோ மார்க்கு கொடுத்துட்டிங்கன்னா சில மணி நேரம் ஆகும். ஏன்னா அப்லோட் ஆகி எல்லா சேனலும் உங்களுக்கு வர்றதுக்கு. ஸோ நான் எப்படி வருதுன்னு உங்களுக்கு காட்டுற பாருங்கள், லோட் ஆகின்னு இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தமிழ் சேனல் மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவலில் என்னென்ன சேனல் டிவி சேனல் இருக்கோ ஸோ எல்லாமே ஹெச்டியில் உங்களுக்கு வந்துடும்.
Ich würde Ihnen gerne noch eine Uhr auseinanderschneiden.
so நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான சேனலை ஒன்று ஒன்றா நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
Jetzt zeige ich Ihnen das.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் சும்மா ஒரு சேனலை கிளிக் பண்ணிட்டேன் பாருங்கள், அது அப்படியே லைவாக ஓடும். ஸோ நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் தனியாக ஒரு அப்ளிகேஷனில் ரீசார்ஜ் பண்ணி அதை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
Jetzt zeige ich dir das.
நீங்கள் உங்கள் மொபைல் ஜஸ்ட்டு VLC application இருந்தால் போதும், நீங்களே பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு டிவி சேனல் தமிழ் சேனல் போட்டு சர்ச் பண்ணுறேன் பாருங்கள்.
Das sind diese wunderschönen
இப்போ தமிழ் சேனல்னு போட்டு நான் சர்ச் பண்ணிக்கிறேன்.
PW-Ohrstecker. PW-Ohrstecker, die das Ohrläppchen wunderbar verdecken.
ஸோ இப்போ சர்ச் பண்ண உடனே எனக்கு குறிப்பிட்ட சேனல் வந்து நிற்கும் பாருங்கள்.
Samt Collier.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த நியூஸ் தமிழ், அப்புறம் வந்து news 18 Tamil Nadu, news Tamil, இது Raj மியூசிக்கு எல்லாமே உங்களுக்கு இருக்கும்.
PW-Collier, PW-Ohrstecker. Beide zusammen.
ஸோ நீங்கள் ராஜ் டிவி நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு ப்ளே ஆகும்.
நாளைக்கு வச்சுக்கிட்டேன். என்னால
ஸோ இதுதான் இது. உங்களுக்கு என்ன சேனல் வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணி அதிலேருந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நான் என்ன சேனல் இருக்குன்னு தமிழ் போட்டு சர்ச் பண்ணி உங்களுக்கு சன் டிவியே உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன்.
ஆளை பிடிச்சு மூட்டையா கட்டி கொண்டாந்துட்டோம். அவருங்கடா.
சார், அவனை கொல்றதுக்கு எல்லா ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்குது.
இதுதான் சன் டிவியுடைய இது பாருங்கள்.
பாஸ், எனக்கு ஒரு சந்தேகம்.
சன் டிவி ஹெச்டி இருக்குது பாருங்கள்.
பசுபதி வீட்டுல பாட்டு சொல்லி.
ஸோ ஃபுல் ஹெச்டியில் நம்ம கிளியராக பார்த்துக்கலாம் சன் டிவியை. இந்த இதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள். ஸோ எல்லா யூடியூபர் வந்து சொல்லுவாங்க, நான் இந்த லிங்கை கொடுக்குறேன், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஓப்பனாகவே உங்களுக்கு சொல்கிறேன், இதுதான் அது. ஸோ நீங்களும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் விஎல்சி அப்ளிகேஷன் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிங்க. நீங்களும் இதே மாதிரி நான் சொல்கிற அந்த ஃபாலோ, என்னுடைய இதை ஃபாலோ பண்ணிக்கினே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய மொபைலில் ஈஸியாக பார்த்துக்கலாம். இது மொபைலுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து லேப்டாப் வச்சுருந்தாலும் சரி, டேப் வச்சுருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு இந்தோடைய லிங்க்கை மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டு நீங்கள் ரன் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ இது மேலும் மேலும் வேறு வேறு தகவலை நான் வந்து எல்லா யூடியூபரும் சொல்கிறத விட நான் கிளியராக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாம் மறைச்சி மறைச்சி வந்து சொல்லுவாங்க, ஆனால் நான் எதுவுமே மறைக்க மாட்டேன், கிளியராக உங்களுக்கு போட்டுருவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்க. Thank you friends.